அமைப்பாளர் கிருஷ்ணன் அவர்களுக்கும் ஒரு சால் போடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை எல்லா எல்லா கிளை சங்கத்திலையும் இளைஞர் அணிகளை ஒருங்கிணைத்து இளைஞர்களை இவர் உறுப்பினராக்கப்பட்டு தொடர்ந்து மாவட்ட வாரியாக இளைஞரணியை வலிமைப்படுத்த வேண்டும் என்பதை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று இங்கு பேசிய அனைத்து நண்பர்களும் மிக தெளிவாக பேசினார்கள். சட்டங்கள் பிரச்சனை, உள்ளாட்சி நகராட்சி கடைகள் பிரச்சனை, வாடகை கட்டிட வரி உயர்வு பிரச்சனை, திருமண மண்டப வரி உயர்வு பிரச்சனை என்பதெல்லாம் தெளிவாக தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு தெரிந்து வைத்திருக்கிறது. இங்கு இருக்கின்ற வெள்ளமண்டி சங்கத்தினுடைய நிர்வாகிகள் கோரிக்கைகள் எல்லாம் பேரமைப்பிலே பரிசீலனையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக நாம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் தனி மனிதன் ஒருவனால் குரல் கொடுத்து அரசு செவி சாய்க்காது. இப்ப அரசாங்கம் செவி சாய்த்தாலும் அதிகாரிகள் செவி சாய்க்க மறுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கின்ற நிறைய அதிகாரிகள் பாகிஸ்தான் சைனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட போன்று அவர்கள் நடவடிக்கை இருந்து கொண்டிருக்கிறார். கட்டிடத்தை சீல் வைக்க வேண்டுமா, கடையை சீல் வைக்க வேண்டுமா, திருமண மண்டபத்தை சீல் வைக்க வேண்டுமா என்று சொன்னால் ஓடோடி வருகின்றார்கள். ஆனால் எங்களுடைய நிலைப்பாடு என்ன, அவருடைய பொருளாதார நிலைப்பாடு என்ன என்பதை அரசு அதிகாரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி ஒரு வணிகர்களும் அரசு அதிகாரிகளும் இணக்கத்தோடு இருந்தால் மட்டும்தான் ஆட்சியாளருக்கு நல்பெயரை எடுத்துக் கொடுக்க முடியும். ஆனால் சில அதிகாரிகள் ஆட்சிக்கு எப்படியாவது களங்கம் ஏற்படுத்திட வேண்டும், இந்த ஆட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்திட வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு செயல்படுகின்றார்கள். ஆகவேதான் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு கோரிக்கைகளை நாம் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு வந்தாலும் இந்த அரசு துறை அதிகாரிகள் மெக்கன மெத்தன போக்கோடு இருக்கிறார்கள். இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. ஆட்சியில இருப்பவர்கள் ஆட்சியை தக்க வைக்க வேண்டும், எதிர்கட்சியில இருப்பவர்கள் நாம் ஆட்சிக்கு வர வேண்டும், புதிதாக கட்சி தொடங்கியவர்களும் நாங்களும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஒவ்வொரு பகுதியாக மாநாடுகளை நடத்துவதை பார்த்திருப்போம். அவர்கள் எல்லாம் அதில் எடுக்கின்ற தீர்மானம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆட்சியிலே பங்கு தருவோம், எங்களுடைய வலிமை பார்த்து அதிக சட்டமன்ற தேர்தலை தேர்தலிலே அதிக தொகுதியை ஒதுக்கீடு செய்யுங்கள். ஆனால் நம்முடைய கோரிக்கை என்னவாக இருக்கும்? ஞானவேல் அவர்கள் சொன்னார்கள், டிமார்ட்டினும் இரண்டு வரப்போகிறது என்று சொன்னார்கள். டிமார்ட் என்ற நிறுவனம் ஒரு அதனுடைய முதலாளி யார் என்று சொன்னால் மும்பையை சார்ந்தவர். லூல்மார்ட் முதலாளி யார் என்று சொன்னால் கேரளாவை சார்ந்தவர். இதே கேரளாவில் தமிழ்நாட்டை சார்ந்த தமிழர்கள் என்று யார் சொன்னாலும் ஒரு மால் திறப்பதற்கு அந்த அரசு அனுமதிப்பதில்லை.
ஏன் அதை தாண்டி அமெரிக்காவிலே நியூயார்க் என்ற நகர் இருக்கிறது. அதிலே இன்று வால்மார்ட் என்ற நிறுவனம் உலகம் முழுவதும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிற தாக்கத்தை நியூயார்க்கிலே அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி நியூயார்க் கவர்னர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதை அமெரிக்காவிலிருந்து ஊடக நண்பர் கேட்கிறார்கள், எட்டு லட்சம் வணிகர்கள் இருக்கிறார்கள், ஒரு வால்மார்ட்டை நான் அனுமதித்தால் எட்டு லட்சம் வணிகர்களும் காணாமல் போவார் என்று அந்த அமெரிக்கா கவர்னர் சொல்லுகின்றார். ஆனால் தமிழகத்திலே வாழுகின்ற வியாபாரிகள் நாம் தொடர்ந்து செல் பல்வேறு கருத்துக்களை சொல்லி வருகிறோம். ஊடகத்தின் மூலமாக பார்த்திருப்பீங்க, இருபது சதவீதம் கடைகள் இன்று இருபது சதவீதம் கடைகள் சிறு சிறு மளிகை கடை, பெட்டி கடைகள், காய்கறி கடைகள் எல்லாம் காணாமல் போய் கொண்டிருக்கிறது. இது அடுத்த கட்டமாக அடுத்து மிடில் கிளாஸ் வரும், அதுக்கு அடுத்த கட்டமாக சூப்பர் மார்க்கெட் வரும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அரசு என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறதோ எனக்கு தெரியாது. ஆனால் வணிகர்கள் தான் போகிறார்கள் என்று அரசு மெத்தனமாக இருக்குமே. ஆனால் அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, பின்வரும் விளைவுகளை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். சாதாரணமாக ஒரு ஒரு முதியவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு தன்னுடைய வீட்டிலே ஒரு இரண்டு கடையை திறந்து வைத்திருப்பார்கள். யாருக்கு? அதை வாடகை எடுத்து நடத்துவதற்கு, அந்த வாடகை வாங்கி அவர் குடும்பம் நடத்துவதற்காக அந்த கடை வாடகையிலே அவர்களுக்கு பெருமிதம் கிடைக்கும். ஆனால் அந்த கடை இப்பொழுது காலி செய்யப்படுகிறது. கடை காலி செய்யப்பட்டால் அந்த முதியவர்களுடைய வாழ்வாதாரம் என்னாகும்? கேள்விக்குறியாகும். அதை தாண்டி வாடகை வாங்கி கட்டிட வரி கட்டியவர்கள் மீண்டும் வரி கட்ட முடியாத நிலை ஏற்படும். அதைதான் பல செய்திகளிலே சொல்லி இருக்கிறேன். திருமண மண்டபங்கள் எல்லாம் இந்த வாடகை வரி விலை உயர்வை பார்க்கின்ற பொழுது சினிமா தியேட்டர்கள் எல்லாம் காணாமல் போய் கொண்டிருக்கிறது, நீங்களா பார்த்திருப்பீங்க. இதே நிலை திருமண மண்டபத்திற்கு வரும், அதே நிலை வணிக நிறுவனத்திற்கு வரும், அதே நிலை பெரிதாக பங்களா கட்டி வச்சிருப்போம், வீடு பெரிய பெரிய வீடா கட்டி வச்சிருப்போம். வள்ளுவர் சொல்லி இருக்கிறார், வீடை பெரிதாக கட்டாது என்று சொன்னார். அதை இதெல்லாம் நினைச்சுக்கிட்டு தான் சொன்னாரோ என்னவோ தெரியவில்லை. ஆனா பெரிய வீடுகள் கட்டியவங்க எங்க ஆவாங்க? வரி கட்ட முடியாத நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஆகவே வணிகர்களை நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தனித்தனியாக எத்தனை சங்கம் வேண்டுமென்றால் வைத்துக் கொள்ளலாம், தப்பில்ல. ஹோட்டல் சங்கம் இருக்கு, மருந்து வணிக சங்கம் இருக்கு, அரிசி ஆலை சங்கம் இருக்கு, பர்னிச்சர் சங்கங்கள் இருக்கிறது, பல சங்கங்கள் இருக்கிறது. ஆனால் நம்முடைய வலிமையை வெளிப்படுத்துவதற்கு ஒரு அமைப்பு என்று சொன்னால் அது தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு என்பதை எல்லோரும் மனதில் வைத்துக் கொண்டு நம்ம கேட்டோம். பிச்சாண்டியன் மட்டும்தான் நம்ம குறிப்பிட்டு சொன்னோம். ஆனா எல்லா சங்கமையும் மன மனசுல வச்சுக்கிடுங்க. இருபத்தஞ்சு பேர் என்று கணக்கிட்டால் அது மிக குறைவு. ஐம்பது பேர் என்று கணக்கிடுங்க, நூறு பேர் என்று கணக்கிடுங்க. கடையில் ஆள் இல்லை என்று எண்ணாதீர்கள். கடைக்கு அந்த விடுமுறை விடுங்க, கட்டாயமா விடுங்க. எத்தனை மணிக்கு திறக்கிறீங்க கடை காலையில?
ஏழு மணி ஒன்பது மணி திறப்பீங்க, கூட ஒரு நாலு மணி நேரம் சேர்த்து விடுங்க, தப்பு இல்லைங்க. மருந்து வணிக சங்க நிர்வாகிகள் இருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் முழுவதும் மருந்து வணிக சங்கத்தையும் காலை விடுமுறை சொல்லக்கூடிய உங்க மாநில அமைப்பை நாங்கள் வலியுறுத்த இருக்கிறோம். ஒட்டுமொத்தமா முடிவெடுங்க. எடுத்தா என்ன ஆகும்? நீங்க ஒண்ணு இல்லைங்க, நம்ம வீடுகள்ல ஒரு அஞ்சு நிமிஷம் ஒன்றைக்கு சரியா முடிச்சிருவோம். முன்னாடி எல்லாம் பொண்ணு கொடுத்தா எப்படி கொடுப்பாங்கன்னா, அவன் வீட்டுல நாலு அண்ணன் தம்பி இருக்கான், அவன் நாலு மச்சனமார்கள் இருக்காங்க, என் பையனுக்கு உறுதுணையா இருப்பான்னு சொல்லி அங்க பொண்ணை கொடுத்தான். இப்ப பொண்ணு எப்படி கொடுக்குறாங்க? ஒத்த பிள்ளையா இருக்கானா? ஆஹ் அது மாமியார் சேர்ந்தா ரொம்ப மகிழ்ச்சியாங்கிறான். ஆனா இதனால அந்த பிள்ளைகளுக்கு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை கணவன் மனைவிக்கு ஏற்பட்டா அந்த குடும்பத்தில் ஆறுதல் சொல்றதுக்கு ஆள் இருக்கா? ஆலோசனை சொல்றதுக்கு ஆள் இருக்கா? அந்த பிள்ளைகள் எங்க போறாங்க? ஒண்ணு கோர்ட்டுக்கு போறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா குடும்ப நல வழக்கு கோர்ட்டு தான் கூட்டம் கூட்டமா இருக்கு. அதை தாண்டி எங்க போறாங்க? சூசைட் போயிடுறாங்க. போறாங்களா இல்லையா? இப்ப முதலமைச்சர் அவர்கள் கூட்டம் போடுறாங்க. எதுக்காக? சர்வ கட்சி ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம்? பார்லிமெண்ட்ல மக்கள் தொகையில நம்ம தொகுதியெல்லாம் பறிபோக போகுது. நம்ம குடும்ப நலத்தை என்ன செஞ்சா நம்ம ஆளு எல்லாம் ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை பெற்றதுனாலதான் இந்த நிலைப்பாடு. இப்ப அதே நிலைப்பாடு வணிகர்கள் நீங்க மனசுல வச்சுக்கிடுங்க. நாமெல்லாம் தனித்தனியா இருந்தா நம்ம நிலைப்பாடு என்ன? உரிமைகள் எங்க போகும்? பறி போகும். ஆகவே இந்த மே ஐந்து மாநில மாநாடு என்பது ஏதோ விக்ரமராஜா தலைமை அல்ல, நீங்க அப்படி நினைக்காதீங்க. வேல் இது ஞானவேல் தலைமை அல்ல. ஆனால் ஒவ்வொருவரும் நீங்கள் அத்தனை பேரும் அது எங்கள் மாநாடு, என் தலைமையில் நடக்கிறது என்ற எண்ணத்தோடு நீங்கள் வர தொடங்கினால் அந்த மாநாடு வெற்றி பெறும், கோரிக்கைகள் வெற்றி பெறும். இதை கட்டாயமா செய்யுங்க. வேலூர் என்பது வீர் கொண்ட மண், தியாகிகளை கொண்ட மண். வேலூர்ல எந்த பிரச்சனை இருந்தாலும் வெற்றி பெறும். வி அதுக்கு அமைச்சருக்கு வேலூர். அதை நீங்க மனதில் வைத்துக் கொண்டு இந்த அரங்கம் நிறைந்திருக்கு. இன்னைக்கு கூட்டம் வந்து பல பல ஆண்டுகளுக்கு பிறகு மிக சிறப்பான கூட்டம். இது வேலூர் மட்டுமல்லங்க, தமிழகம் முழுவதும். ராணிப்பேட்டையில நம்ம பணப்பாக்கம் ஊர்ல இதே கூட்டம் வச்சிருந்தார் பணப்பாக்கத்துல. எங்க அண்ணன் ஞானவேலுக்கு மிக பிடிச்ச ஊராயிடுச்சு இப்ப அது. ஏன்னா காரணம் என்னன்னா, பணப்பாக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் திரட்டிட்டாங்க. ஊர்வலம் பேரணின்னு சொல்லி ஒரு ஆயிரம் பேர் திரட்டி அந்த இலையை சாப்பாடு போடும்போது எங்க ஞானவேலு முகத்தை பார்த்தேன், ஒரு நூறு வாட்ஸ் பவர் மாதிரி இருந்தது. என்ன காரணம்னா, ஒரு முழு காடை ஒன்று வச்சுட்டாங்க முதல்ல. அதற்கு பிறகு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அதன் பிறகு எக்கு, மட்டன் பிரியாணி, வறுத்த மீன், இதெல்லாம் வச்சாங்க. ஞானவேலு முகம் எப்படி இருக்கும்?
பிறகு ஆயிரம் வாட்ஸ் பவர் தான் இருந்ததுங்க. இதெல்லாம் இது மட்டும் இல்லைங்க. நான் இப்ப முதல்ல தமிழ்நாட்டிலே மிக படித்த மாவட்டம் என்பது கன்னியாகுமரி மாவட்டம். மிக கூட்டம் சொன்னா ஒரு இருநூறு பேருக்கு மேல கூட்டுறதுக்கு மிக சிரமப்படுவாங்க. நான் அப்படிதான் உண்மையிலே நினைச்சிட்டு போனேங்க. ஒத்தக்கடை என்று ஒரு ஒரு பஜார் இருக்கு. அந்த சங்கத்தினுடைய நிகழ்ச்சி சார்பா அன்று மா அந்த மாவட்டத்தினுடைய பொதுக்குழு கூட்டம். ஒரு முன்னூறு பேர் நிக்கிறாங்க மூணு மணிக்கு, மத்தியானம் மூணு மணி. எந்த எல்லா வியாபாரிகள்லாம் தூங்குற நேரம் மூணு மணிக்கு முன்னூறு பேர். நான் சும்மா சொன்னேன், மாவட்ட தலைவர் அல்லமீன் மாவட்ட தலைவர் அங்க அல்லமீன் இன்னொரு பத்து நாற்பது பேர் நிப்பாங்க உங்க ஆட்கள் சொல்லிட்டு போறேன். நான் உள்ள எனக்கே ஆச்சரியங்க, முன்னூறு பேர் நிக்கிறான். மண்ட அரங்கத்துக்குள்ள போனா அங்க கூட்டம் நிரப்பி இருக்கு. ஆகவே இந்த போன்ற தமிழகம் முழுவதும் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக மண்டல வாரியாகத்தான் நாம் கூட்டத்தை நடத்தியது உண்டு. ஆனால் இந்த ஆண்டு மாவட்ட வாரியாக அறுபது மாவட்டங்களாக நாம் பிரித்து வைத்திருக்கிறோம். மாவட்ட வாரியாக சென்று நேரடியாக உங்களை எல்லாம் பார்த்து அழைப்பது போன்று தமிழ்நாடு முழுவதும் நான் அழைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் ஏறக்குறைய சென்னையில் இருந்து நாற்பது நாட்கள் வெளியூர்களை சுற்றி கொண்டிருக்கிறேன். நேற்று ஈரோடு மருந்துவழி சங்கத்தினுடைய செயலாளருடைய மகன் திருமணம், அதை பங்கேற்று காலையிலே தேனியிலே மாவட்ட தலைவருடைய கடை திறப்பு நிகழ்ச்சி.
அனைவரும் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் பொறுமையாக இருந்து உணவருந்தி செல்லுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். வேலூர் மாநகராட்சி கடை வணிகர் சங்கம் சார்பாக மாநில தலைவர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மலர் வணிகர் சங்கத்தின் சார்பாக மாலை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது.
ஐயா, இந்த வேலூர் மாவட்டத்தின் மாத சந்தாவாக ஐம்பதாயிரம் ரூபாய் தலைவரிடம் வழங்கப்படுகிறது.
ஏன்னா எங்களது வந்து ரொம்ப பழைய அமைப்பு. ஸோ அதெல்லாம் வயது மு- வ- முதிர்வு காரணமாக அது வந்து கொஞ்சம் செயல்படுறது கொஞ்சம் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம வேலூர் பாத்திர விஎஸ்எஸ் ஸ்டோர்ஸ் பாத்திரம் ஒரு சின்ன அமைப்பு ஒன்று ஏற்படுத்தி சின்ன ஒரு விஷயமா பண்ணிட்டு இருக்கோம் கடந்த மூணு ஆண்டு காலமாக அந்த கோவிட் வந்து. ஸோ அதன் சார்பாக நாம் வந்து ஒரு பத்து பேர் குறைஞ்சபட்சம் நாங்கள் வந்து கலந்துக்கிறோம். அடுத்ததில் நம்ம ஞானவேலன் ஆலோசனை மாவட்ட மாநில சாரி மாவட்ட நகர அமைப்பு போட்டு.